நம்ம எல்லாருக்குமே ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம், ஒரு இலக்கு கட்டாயம் இருக்கும். ஆனால் நம்முடைய இலக்கு அல்லது குறிக்கோளை அடையணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் சொல்லி கொடுத்த குருநாதர் மேலே அந்த சீடனுக்கு ஏகப்பட்ட கோபம். தன்னுடைய நேரத்தை எல்லாம் இந்த குரு விரயமாக்குறதாக நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டான். அவனுக்கு இந்த விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்ச குரு கூண்டில் அடைக்கப்பட்ட 10 கோழிகளையும் திறந்து விட சொன்னார். சீடன் அந்த கோழிகளை திறந்து விட்டான். இப்போ திறந்து விட்ட 10 கோழிகளையும் பிடிக்க சொன்னார். 10ம் 10 திசையில் ஓடிச்சு. அவைகளை துரத்தி துரத்தி பார்த்து களைச்சி போனானே தவிர கோழியை பிடிக்க முடியல. இப்போ கழுத்தில் சிகப்பு நாடா கட்டப்பட்ட கோழியை மட்டும் பிடிக்க சொன்னார் குரு. இப்போ அந்த ஒரு கோழியை மட்டும் குறி வச்சு துரத்தி கொஞ்ச நேரத்திலேயே அந்த கோழியை பிடிச்சு விட்டான் சீடன். குருநாதர் சொன்னாரு, ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும்தான் கவனத்தில் வைக்கணும். எல்லாத்தையும் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சா எல்லாத்தையும் இழக்க நேரிடும். அதாவது ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் கற்றுக்கொள்வது அல்லது ஒன்றை மட்டும் இலக்காக வைப்பது, அதை நோக்கி பயணிப்பது தான் குறிக்கோளை அடையும் வழியாக இருக்கும் என்றார் குரு. சீடன் உணர்ந்து கொண்டான். நாமும் உணர்ந்து கொள்வோமா?